இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் Revit ஆர்கிடெக்சரில் landscaping. Last வீடியோட கண்டினியூஸ் வீடியோ தான் இது. லேண்ட்ஸ்கேப்பிங்கில் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறது பிளான்டிங் எப்படி ரவுண்ட் ஷேப்பில் எட் பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். மாடிஃபை டூல்ஸை வச்சு நீங்கள் அதுக்கு செய்ய வேண்டியது தான். ஃப்ளோர் பிளானில் ப்ரொஜெக்ட் ப்ரௌசரில் ஃப்ளோர் பிளானில் வந்து ஃபஸ்ட்டுக்கு டிசைன் பண்ணும்போது சைட் வியூ போகணும். சைட் பிளான் போனீங்கன்னு சொன்னால் ஓகே. நெக்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது, எனக்கு இங்கே வர வேண்டிய இடம் இதுதான். இந்த இடத்துல வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் பிளான்டிங் எட் பண்ணணும். அதுக்கு நம்ம இங்கே ஃபஸ்ட்டுக்கு செய்ய வேண்டியது ஆர்கிடெக்சர் பாரில் கம்போனன்ட் போனீங்கன்னு சொன்னால், லாட் family போனீங்கன்னு சொன்னால், நான் வந்து யூகேட family டவுன்லோட் பண்ணியிருக்கேன். அதில் english போயிட்டு யூகே, இதில் வந்து பிளான்டிங்கிற ஒரு கேட்டகரி இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதில் வேண்டிய ட்ரீயை எட் பண்ணுங்க. நான் எடுக்கிறேன். இந்த ட்ரீயை வந்து நான் இதை ஒரு ரவுண்ட் ஷேப்பில் 5 அடி ரேடியஸில் நான் இதை எட் பண்ணணும். ரவுண்ட் ஷேப்பில் ஒரு 6 நம்பர்னு சொன்னால் ஃபஸ்ட்டே கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு முதல்ல லெவலை செக் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து FGL வரணும். ஓகே, அதுக்கப்புறம் பொசிஷனை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க தேவையான. நெக்ஸ்ட் வந்து இன்னும் ஒரு கொப்பி ஒன்று எடுங்க. இதில் அல்லது இன்னொன்று எடுத்து வச்சுக்கொள்ளுங்க, எட் பண்ணுங்க இவ்வளத்தில். ஓகே, இது ரெண்டுக்கும் வந்து டைமென்ஷன் செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். 5 feet radius, சரி, ஓகே, 5 feet ரேடியஸில் எனக்கு தேவை. இந்த மரத்தை சுற்றி 6 நம்பர்ஸ் தேவை. அதை எப்படி எட் பண்ணுறேன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மாடிஃபை பாரில் இருக்கிற டூல்ஸில் AR எரே என்ற கமாண்ட். ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன செய்யணும், எது செலக்ட் ஆப்ஜெக்ட், எந்த ஆப்ஜெக்ட் தேவையோ அதை செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து அரே கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இங்கே லீனியர், அடுத்தது ரேடியல் இருக்கு பாருங்கள். ரேடியல் அரேயில் தான் இதை எட் பண்ணலும். ரேடியலில் கிளிக் பண்ணிவிட்டு 3 நம்பர்ஸ், எத்தனை நம்பர்ஸ் தேவையோ அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் மூவ் டு செகண்ட் இருக்குது, லாஸ்ட் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு மூவ் டு செகண்டை கிளிக் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணி இதில் சென்டர் பாயிண்ட்டு கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ ரேடியஸ் தேவையோ அதுக்கு தகுந்த நெக்ஸ்ட் கிளிக்கை கொடுங்க. இப்போ ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 நம்பர்ஸ். இது வந்து நீங்கள் இந்த அதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு கொள்ளலாம். இப்போ எனக்கு இதை நான் கொஞ்சம் ட்ராக் பண்ணுறேன். ஓகே, இப்போ இதை கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு 5 நம்பர்ஸ் தேவைன்னா 5, சாரி 35 வராது, மோர் ஒரு 6 நம்பர் அல்லது 5 நம்பர், 6 நம்பர். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நான் ஓகே இந்த பிளான்ட்டை சுற்றி ஒரு கண்ட்ரோலர் செட் போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நான் கொஞ்சம் ட்ராக் பண்ணுவோம், ஸ்பேஸ் போகாது. இப்போ வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஒரு 6 நம்பர் கொடுங்க. இப்போ ஓகே, கண்ட்ரோலர் செட் போகிற மீண்டும், ஏன்னு சொன்னால் ஸ்பேஸ் போகாது. இப்போ நான் ஓகே. இப்போ கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து குரூப்பாக ஃபார்ம் ஆயிரும். இப்போ ஒரு 6 நம்பர் தேவை, ஆட் பண்ணேன்னா நான் ஓகே. இப்போ 3D வியூவில் நீங்கள் செக் பண்ணிக்கிடலாம். 3D view போனீங்கன்னு சொன்னால் டிஃபால்ட்டாகவே நம்ம ஆட் பண்ணது ஆட் பண்ணப்பட்டிருக்கும். இங்கே இருக்குது, இதை செக் பண்ணிக்கொள்ளலாம். நான் அந்த ஆப்ஷனை சேஞ்ச் பண்ணுறேன். ஓகே, இங்கே இருக்குது. இதை வந்து சைட் வியூவில் பார்த்துட்டு நான் இதை ரிமூவ் பண்ணிட்டு இதில் எனக்கு ஒரு பிளாக் ஃபேவிங் அல்லது இன்டர்லாக் என்ன சரி ரவுண்ட் ஷேப்பில் தேவைன்னு சொன்னால் வளமையான செஞ்ச கேட்டகரி தான். ஸ்ட்ரக்சரல் போங்க, ஃப்ளோர் பிளான் போங்க, ஃப்ளோர் எடுங்க கான்கிரீட்டில் எடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து ரோட்னு ஒரு டைப் இருக்குது, அதை நான் டூப்ளிகேட் எடுக்கிறேன். எடுத்துட்டு இது வந்து டெக்கரேஷன் 1 கொடுக்குறேன், T1 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டு எடிட்டிங் ஆப்ஷன் வைத்து நான் டாப் சோயில் அதாவது டைல் மேசன்ரி அந்த ஃபினிஷிங்கை நான் சேஞ்ச் பண்ணுறேன். ஃபினிஷிங்கை சேஞ்ச் பண்ணிவிட்டு இதில் நான் என்ன செய்கிறேன், இந்த டைல் மேசன்ரி இல்லை அதை எடுக்கலாம், அல்லது நான் நியூ ஒன்று கொடுத்து அதை ஆட் பண்ணுறேன். நியூவை பேர்த்து ரீநேம் T1 கொடுக்குறேன். கொடுத்துட்டு இப்போ வந்து இங்கே ரெசல்ட்டை சேஞ்ச் பண்ணுவோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே டபுள் கிளிக் பண்ணுங்கள். இதில் தேவையான ஆப்ஷன் கொடுக்கலாம். ஃப்ளோரிங் மேசன்ரி, நான் மேசன்ரி ஆட் பண்ணுறேன்.
எனக்கு இது ப்ளூ கலரில் தேவை இதில் ஃப்ளோர்னு நினச்சேன்னு சொன்னால் நான் இந்த கலரை கொடுத்துட்டு apply, okay, okay, apply, okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபினிஷ் பண்ண தேவையில்லை. இப்போ வந்து ட்ரா பண்ணுறேன். இது சென்டர் பாயிண்ட் தெரியும், இது ஒரு 5 அடி ரேடியஸ்ன்றது தெரியும். 5 அடி தேவையில்ல, நம்மளுக்கு ஒரு 6 ஃபீட் கொடுங்க. கொடுத்தீங்கன்னு சொன்னால் தான் சென்டரில் வரும். அடுத்தது இதை வந்து சென்டர் பாயிண்டை பிடிச்சிட்டு வித் வந்து நம்மளுக்கு அந்த பிளானிங் இருக்கிறது 1 ஃபீட் தேவைன்னு சொன்னால் இது ஒரு 4 ஃபீட் கொடுங்க. கொடுத்துட்டு இப்போ now finish பண்ணுங்கள். இதில் லெவல் 1ஐயும் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. EGL வேணும். இதில் திக்னஸ் தெரியும். அதுக்கப்புறம் ஆஃப் செட் எடுங்க ஒரு 2 இன்ச்சஸ், சாரி 2 ஃபீட் இல்லை 2 இன்ச்சஸ். ஏன்னு சொன்னால் டெரஸ் இந்த எக்ஸிஸ்டிங் கிரவுண்ட் லெவல்லேருந்து ஒரு 2 இன்ச்சு மேலே வளையங்கணும். Now finish. இப்போ ஓகே. இப்போ 3D வியூவை செக் பண்ணி பாருங்க. இங்கே நம்ம எட் பண்ணப்பட்ட அந்த லேண்ட்ஸ்கேப்பிங் அந்த டிசைன் இங்கே எட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த வீடியோ வந்து சிம்பிளாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன மாதிரி செய்கிறன்றதை பாருங்கள். இதை நம்ம இதை இப்போ நம்ம வந்து பார்க்கணும்னு நினச்சா இதை 3D வியூவை சைட் பிளான் போங்க, சாரி EGL போங்க, FGL வைத்துட்டு இந்த வியூவை நம்ம பார்க்கணும். கேமரா வியூ போயிட்டு இங்கேருந்து பார்க்கணும்னு நினச்சா கிளிக் பண்ணிவிட்டு இங்கே டீட்டெயில் லெவலில் ஃபைன் கொடுத்துட்டு இது விஷுவல் ரியலிஸ்டிக் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது இதில் வந்து வயர் ஃப்ரேமு ஷோ எட்ஜஸ் அதை வந்து டிக் எடுத்து விட்டுட்டு இதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். நம்ம பார்த்தது வந்து ஒரு பிளான்டிங் வந்து ரவுண்ட் ஷேப்பில் எப்படி எட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது Revit architecture சம்மந்தமாக ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் வந்து Revit architecture start pro Twinmotion சம்மந்தமான மற்றும் AutoCAD சம்மந்தமான வீடியோ ஒவ்வொரு நாளும் இனோவேஷன் அண்ட் அப்டேட் லெசன் வழி வரும். கண்டினியூவாக இணைந்திருங்க.